வருடத்தில் இருமுறை சிவப்பு வெள்ளை என்று நிறம் மாறும் சிவலிங்கம். மக்கள் குறைகளை கேட்பது போன்று தலையை ஒரு புறமாக சாய்த்தபடி காட்சியளிக்கும் தட்சிணாமூர்த்தி. தீண்டா திருமேனியாக விளங்கும் மணலால் ஆன சிவலிங்கம் உள்ள திருக்கோவில். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அரக்கோணம் மாவட்டம் தக்கோலத்தில் அமைந்துள்ள ஜலநாதீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். புராண காலத்தில் இவ்விடம் திருவூறல் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இத்தல இறைவனின் திருவடியில் இருந்து நீர் ஊறி வந்ததால் திருவூறல் என அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிறகு தக்கனின் தலை கொய்து எடுக்கப்பட்ட தலம் என்பதால் தக்கோலம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக தோன்றியவர். இந்த லிங்கம் விளைச்சல் அதிகமாக இருக்கும் காலகட்டத்தில் சிவப்பு நிறத்திலும் வரிசையான காலகட்டத்தில் வெள்ளை நிறத்திலும் காட்சி தரும். மணலால் ஆன லிங்கமானதால் இங்கு ஆவுடையாருக்கும் உற்சவ மூர்த்திக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. மூலவர் திருமேனிக்கு மஞ்சள் காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. வேற எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பாக இக்கோவிலில் வலது காலை தொங்க விட்டு இடது காலை குறுக்கே வைத்து தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இவர் இடது புறமாக தலையை சாய்த்தபடி உள்ளார். பெண்களின் கர்ப்பகால வேதனைக்கு செவி சாய்த்து அந்த வேதனைகளை ஏற்றுக்கொள்பவராக அருள் செய்வதால் இவர் தலை சாய்த்து அமர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.